வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் வாங்குறதுக்கு இந்த குவாலிஃபையிங் சேலரின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து ஏறுது நெக்ஸ்ட் இயர்லேருந்து 2025 ஜான்வரிலேருந்து அது ஏறுது. இப்போ வந்து $5,000 மினிமம் கொடுத்தா தான் எம்ப்ளாய்மெண்ட் பாஸுக்கு வந்து எலிஜிபிள் ஆகும். இப்போ ஜான்வரிலேருந்து 5,500 ஆக்குறாங்க, 5,500 மினிமம். இது வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு. அப்புறம் ஃபைனான்ஷியல் சர்வீசஸில் இருக்காங்க இல்லையா, அதாவது பேங்க்ஸு, ஃபைனான்ஸ் கம்பெனிஸ், அந்த மாதிரி அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இப்போதைக்கு வந்து 5,500 இருக்குது. அது வந்து நெக்ஸ்ட் ஜான்வரிலேருந்து 6,200 ஆகுது மினிமம் சேலரி. ஸோ அது கொடுத்தா தான் அந்த ஆன்லைனில் அப்ளிகேஷனே த்ரூ ஆகும். Other conditions okay, we have to see. So இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இந்த ஜாயின் பண்ணுறாருல யங் ஏஜில் ஒரு 23 வயசுன்னு வச்சுங்களேன், ஃப்ரெஷர் 23 இயர்ஸில் ஃபஸ்ட் டைம் வராரு சிங்கப்பூருக்கு, அவருக்கான சேலரி தான் இது. இப்போ நீங்கள் வயசு ஆக ஆக சேலரி கூட்டிகிட்டே போகும். அதாவது நீங்கள் ஒரு 30 வயசு 32 வயசு ஆகிறது ஒருத்தருக்கு, அவருக்கு அப்ளிகேஷன் போடுறீங்க எம்ப்ளாய்மெண்ட் பாஸுக்கு, அதுக்கு வந்து இதே சேலரி இருக்காது. அது வந்து எவ்ரி இயர் ஒரு ரஃப்லி ஒரு 4% கூடுன்னு வச்சுங்களேன். இப்போ நீங்கள் 35 வயசுக்காரருக்கு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 8,000 சம்திங் போட வேண்டி வரும். அப்போ தான் அது எலிஜிபிள் ஆகும். அதே மாதிரி அதிகபட்சமாக வந்து இப்போதைக்கு 10,500 இருக்குது, ஜான்வரிலேருந்து 10,700 ஆகிடுது. அதாவது அதிகபட்ச சேலரி, அதாவது ஒரு 45 வயசு ஆகுதுன்னு வச்சுங்களேன், அவருக்கு நீங்கள் போட்டிங்கன்னா 10,700 மினிமம் போட்டால் தான் அது த்ரூ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே இந்த ஃபைனான்ஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு 11,500 போடணும் மினிமம், அதாவது 45 வயசாச்சுன்னா. ஸோ இந்த மாதிரி சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஜான்வரி 25லேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கான அவசியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் உள்நாட்டு எம்ப்ளாய்மெண்ட்டை அவங்க காப்பாற்றணும். அதாவது லோக்கல் சிட்டிசன்ஸுக்கு அவங்க வந்து ஆதரவு கொடுக்கணும். இப்போ எல்லா கம்பெனியும் இப்போ சேலரி முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா 1,600 ஆரம்பிச்சது எம்ப்ளாய்மெண்ட் பாஸுக்கு. ஒரு ஸ்டேஜில் 1,600 போட்டாலே கிடச்சிரும், அந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ என்ன ஆச்சுன்னா, நிறைய பேர் வந்து அவங்க வந்து கம்பெனிக்காரங்கெல்லாம் வெளிநாட்டிலேருந்து ஆளை கொண்டு வந்துடுறாங்க. 1,200 they can afford. So இப்போ வந்து 5,000 இருக்குது, 5,500 ஆகுது நெக்ஸ்ட் இயர்லேருந்து. ஸோ அவங்க வந்து சிந்திப்பாங்க. இப்போ சப்போஸ் ஒரு ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைஸ் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அவங்களால $5,500 கொடுக்க முடியுமா அப்படின்னு அவங்க கொஞ்சம் கொஞ்சம் சிந்திப்பாங்க. ஸோ ப்ராப்ளி ஒரு 3,000, 3,500 இல்லை அதிகபட்சம் 4,000 வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு இருந்தாங்கன்னா அவங்க வந்து லோக்கல் ஆளே எம்ப்ளாய் பண்ணுவாங்க.
ஸோ இது வந்து லோக்கல் ஆளுக்கு அந்த ஃபாரினர்ஸும் காம்ப்ளிமெண்ட்ரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்க்குறாங்க கவர்மெண்ட்டில். அதாவது சம்டைம்ஸு இந்த எம்ப்ளாயர் என்ன பண்ணுறாரு, நான் ரிமோட்லேருந்து வேலை வாங்கிக்கிறேன், ஸோ அவனுக்கு நான் EPA போட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு they are doing that also. வேறு ஃபாரின் கண்ட்ரிலேருந்து அவங்கள வந்து இண்டிபெண்ட் கான்ட்ராக்டர் அந்த மாதிரி அதை காமிச்சிருவாங்க. ஏன்னா எம்ப்ளாயின்னு காட்ட முடியாது. ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ லோக்கல் ஆளுக்கு வந்து சம்டைம்ஸ் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இன்டர்ன்ஷிப் மாதிரி கொடுத்து எடுத்துப்பாங்க. இப்போ ப்ரில்லியண்ட்டாக இருக்கார், படிச்சிருக்காரு, பாஸ் பண்ணியிருக்காரு, டிகிரி வாங்கியிருக்காரு, ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, லோக்கல் தான் அவர். அப்படி இருந்தால் ஒரு இன்டர்ன்ஷிப் மாதிரி கொடுத்து எடுத்துப்பாங்க. ஸோ இதுவும் வந்து ஏன்னா அந்த இன்டர்ன்ஷிப்புக்கு கொஞ்சம் கம்மி சேலரி கொடுத்தாலே போதும், 2500 3000 கொடுத்தா கூட போதும். ஸோ அதுக்கப்புறம் அவருடைய டேலண்ட்டை வளர்த்து வளர்த்து அவரோட திறமையை வளர்த்து அப்புறம் சேலரி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு விதத்தில் இந்த லோக்கல் ஆளுங்களுக்கு ஒரு வாய்ப்புகளை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு சான்ஸ் இருக்குது. அதனால தான் இதையும் பண்ணுறாங்க. அதே நேரம் சில எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஸ்மால் அண்ட் மீடியம் இண்டஸ்ட்ரீஸ்க்கு இது கொஞ்சம் அடிபடும். ஏன்னா அவங்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அவங்க வந்து சில கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த லாங்குவேஜ் முக்கியம். இப்போ இத்தாலியன் இல்லை ஸ்பானிஷு இல்லை ஜெர்மன் அந்த மாதிரி அவங்களோட கிளைண்ட்ஸ் எல்லாமே அந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்க தான். ஸோ அப்போ வந்து அந்த மொழி பேசக்கூடிய ஆள் தான் வேணும். இப்போ ஸ்பானிஷ் பேசுகிற ஆள் வேணும், இத்தாலியன் பேசுகிற ஆள் வேணும்னா அது லோக்கலாக கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஸ்பானிஷ் அந்த அந்த நாட்டிலேருந்து ஆளை கொண்டு வருவாங்க, இத்தாலியிலேருந்து ஆளை கொண்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஹை சேலரின்னு போட்டோன்னே என்ன ஆகும்னா கொஞ்சம் ஒரு பிரச்சனை வரும். அதனால் இந்த ஸ்மால் அண்ட் மீடியம் இண்டஸ்ட்ரீஸ்க்கு கொஞ்சம் they will face some டிஃபிகல்ட்டின்னு தான் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. So probably government may consider some concessions for them. அதே நேரம் சில பேர் இருக்காங்க, அதாவது நிறையா எம்ப்ளாயீஸ் இருக்காங்க, அவங்க வந்து எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. நீ என்ன வேணால் பண்ணிக்கப்பா, நான் என்னோடய ஸ்டாஃபுக்கு ஊர்லேருந்து கூட்டிகிட்டு வரேன், அவனுக்கு 2500 தான் கொடுப்பேன். நீ 6000 கொடுக்கணுங்கிறியா, 6000 பேப்பரில் போடுறேன், அவர்கிட்ட கையெழுத்து வாங்கிக்கிறேன் சேலரி ஸ்லிப்பில், 6000 அவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன், ஆனால் 3000 நான் கேஷாக திருப்பி வாங்கிப்பேன். அதனால் எனக்கு வந்து உன்னோட பாலிசி எதுவுமே என்னை அஃபெக்ட் பண்ணாது அப்படிங்கிற மாதிரி சில பேர் இருக்காங்க. நடந்துகிட்ருக்கு, நிறையா நடந்துகிட்ருக்கு. சேலரியை வந்து எக்ஸஸாக காமிச்சிட்டு கையில் கொடுக்கறது கம்மி தான். அது ரெண்டு பேருக்கும் அக்ரிமெண்ட்டு, ஸ்டாஃபுக்கும் எம்ப்ளாயருக்கும் அக்ரிமெண்ட்டு. ஸ்டாஃபும் பார்ப்பார், $3000னா 1,80,000 ஆறுது ஊர் கணக்குக்கு அப்படின்னு. சரின்னு ஒத்துன்றார் அவர். நீ 7000 8000 கூட போட்டுக்கப்பா பேப்பரில், ஆனால் எனக்கு 3000 கொடுத்துரு போதும்னு. ஸோ யூஸ்வலாக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட் மந்த்து முதல்லையே அந்த டிஃப்ரென்ஸ் வாங்கிடுவாங்க. இப்போ 3000 கொடுக்க போகிறோம் கையில், ஆனால் 6000 காட்டுறோன்னா முதல்ல 3000 வாங்கிடுவாங்க ஸ்டாஃப் கிட்டேருந்து. அப்புறம் 1 மந்த் ஆன உடனே சேலரி கொடுக்கும்போது 6000 கொடுக்கணும், அப்போ வந்து ஒரு 3000 வாங்கணும். ஸோ இது வந்து இருப்பு தொகையில் இருக்கும். சப்போஸ் அவர் ஏதாவது டிஃபால்ட் பண்ணிட்டாருனாக்கா இந்த 3000 அவங்க ஆஃப்செட் பண்ணிடுவாங்க, பண்ணிவிட்டு வெட்டி விட்ருவாங்க பாஸை.
ஸோ இந்த மாதிரிலாம் கூட நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டு கூடிய விரைவில் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வரும்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா கவர்மெண்ட் சில ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்குது. இந்த மாதிரி இன்ஃப்ளேட் பண்ணி சேலரி காட்டுறது, கம்மியாக கையில் கொடுக்கறது, கேஷாக திருப்பி வாங்கிக்கிறது, அதெல்லாம் இப்போது இனிமேலேருந்து கொஞ்சம் கஷ்டமாயிடும். அந்த மாதிரி பண்ணுற எம்ப்ளாயர் கடுமையான ஒரு நடவடிக்கைக்கு ஆளாவாங்க, பயங்கரமாக ஃபைன் பண்ணுவாங்க, லைசன்ஸு கூட கேன்சல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ரெண்டு ஸ்டேஜ் இருக்குங்க. அதாவது எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் ஒருத்தர் வரணுன்னாக்க ரெண்டு ஸ்டேஜ் இருக்குது. ஒரு ஸ்டேஜ் வந்து இப்போ நம்ம சொன்ன சேலரி க்ரைட்டீரியா. செகண்ட் ஸ்டேஜ் வந்து கம்பாஸ் ஃப்ரேம் ஒர்க் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது complementarity assessment framework, complementarity assessment framework அப்படின்னு வச்சுருக்காங்க, COMPASS. அது வந்து கொஞ்சம் சிக்கலானது. அதை பற்றி நான் தனியாக வீடியோ போடுறேன். அதில் ஒரு 6-7 பாயிண்ட்ஸ் இருக்குது, கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கணும், அது பார்ப்போம். அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குங்க, அதாவது overseas network and enterprise pass அப்படின்னு இருக்குது. ONE one பாஸ்ன்னு சொல்லுவாங்க ஷார்ட் ஃபார்மை. அது ரொம்ப சிம்பிள் தான். அதாவது அதுக்கு எப்படின்னா அந்த சில ஃபீல்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, நமக்கே சர்ப்ரைசிங்காக இருக்குது அதில். அதாவது அவங்க கொடுத்த ஃபீல்ட்ஸ் என்னென்னா ஆர்ட்ஸில் இருக்கலாம், இல்லை கல்ச்சரில் இருக்கலாம், இல்லை ஸ்போர்ட்ஸில் இருக்கலாம், இல்லை அகாடமியில் இருக்கலாம் படிப்பில், அப்படி இல்லைன்னா ரிசர்ச்சில் இருக்கலாம். ஸோ இதிலெல்லாம் அவங்க எக்ஸ்பர்ட்ஸாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஒன் பாஸ்னு ஒன்று கொடுக்குறாங்க. ஆனால் கண்டிஷன் என்னென்னா மினிமம் $30,000 சம்பளம் வாங்கிட்டு இருக்கணும். அதாவது சிங்கப்பூர் டாலருக்கு ஈக்குவலண்ட்டாக அவர் வெளிநாட்டில் இருந்தாருன்னா $30,000 ஈக்குவலண்ட்டாக சம்பளம் வாங்கிட்டு இருக்கணும் சிங்கப்பூர் டாலருக்கு. அதே மாதிரி சிங்கப்பூரில் எந்த கம்பெனிக்கு வேலைக்கு சேர்றாரோ அங்கேயும் வந்து $30,000 சம்பளம் கொடுக்கணும் அவங்க. ஸோ இந்த ஒரு கண்டிஷன் இருக்குது. அப்போ அது கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களோட அவுட்ஸ்டாண்டிங் டேலண்ட் இருந்துச்சுன்னா இந்த 30,000 இல்லைன்னா கொஞ்சம் குறைச்சிக்கிறோம், 2,000 25,000 அந்த மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து 5 இயர்ஸ் கொடுப்பாங்க இந்த ஒன் பாஸுங்கிறது. இதுலேயே கிட்டத்தட்ட ஒரு நிறையா எக்கச்சக்க தௌசண்ட்ஸில் கொடுத்துருக்காங்களாம் இந்த பாஸை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து. ஸோ இன்னுமே வந்து நெக்ஸ்ட் இயர்லேருந்து இந்த நார்மல் எம்ப்ளாய்மெண்ட் பாஸுக்கு வந்து இந்த சேல்ரி லெவல் வந்து கூடுது, மினிமம் சேல்ரி. அதுமாதிரி ஃபைனான்ஷியல் செக்டாருக்கும் தனியாக வச்சுருக்காங்க, கொஞ்சம் கூடுதலாக இருக்குது ஃபைனான்ஷியல் செக்டாருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட்டு அதாவது எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஜான்வரிலேருந்து அது எவ்வளோ ரெஸ்பான்ஸ் வருது, எவ்வளோ பேர் அப்ளை பண்ணுறாங்க, எவ்வளோ ரிஜெக்ஷன் ஆகுது, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்புறம் வரும். ஸோ நம்ம அதை பார்க்கலாம். இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு ஏதாவது கம்பெனி வேலை கிடச்சிதுன்னா இதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். எவ்வளோ சேலரி கொடுக்க போகிறாங்க, அதாவது முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சேலரி டிக்ளேர் பண்ணாங்களோ அந்த சேலரி கொடுக்குற மாதிரி நீங்கள் கேட்கணும்.
இந்த எம்ப்ளாயர் வந்து கொஞ்சம் தில்லுமுல்லு பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணக்கூடாது. சார், நீங்கள் எவ்வளோ சேலரி போடுறீங்களோ அதை கையில் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி. அஃப்கோர்ஸ் நிறைய பேர் அது கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பெனிஃபிட் இல்லை. அது ஒரு 3000 4000 கையில் கொடுக்குறேன்ப்பா, நான் 9000 காட்டுவேன் அப்படின்னு சொன்னார்னா ஒத்துக்க தான் போகிறாங்க அவங்க. அது நேச்சுரல் தான் அது. ஏன்னா அதை கன்வெர்ட் பண்ணிங்கன்னா இந்தியா கரன்சியோ ஸ்ரீலங்கா கரன்சியோ இல்லை ஃபிலிப்பீன் கரன்சி எதுவாக இருந்தாலும் லட்சங்களில் வரும். அது ஒரு $4000 கொடுத்தாருன்னா 2.5 லட்சம் வரும் கிட்டத்தட்ட இந்தியாவுக்கு. அதுவும் இந்தோனேஷியாவுக்கெல்லாம் எக்கச்சக்கம் 10,000 ருப்பியா ஒரு டாலருக்கு. அதை மல்டிப்ளை பண்ணிக்கங்க, எங்கேயோ போயிடும் அது. அதனால் இந்த ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் நாணயமாக பண்ணுற பிஸ்னஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து கொஞ்சம் they have to go through all these regulations பண்ணாங்கன்னா அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் வராது. ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் அந்த காம்பஸ் ஃப்ரேம் ஒர்க் இருக்கு இல்லையா, அதை பற்றி பார்க்கலாம். அது கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கணும், கொஞ்சம் சிக்கலான விஷயம் கூட. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.